ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மகளே சேனலின் பங்காரம்மாவால் உயர்ந்தேன் என்ற அந்த நேரலை நிகழ்ச்சிக்கு தங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். பங்காரம்மாவால் உயர்ந்தேன் என்று இங்கே நம்மிடையே இணைந்திருக்கக்கூடிய 4 பெண்மணிகள் தங்களது வாழ்க்கையில் அம்மாவின் அருளால் எவ்வாறு தங்களது துன்பங்களை கடந்து வந்தார்கள், தங்களது வாழ்வில் உயர்ந்து வருகிறார்கள் என்று மனப்பூர்வமாக இன்று நம்மிடையே பேசியிருக்கிறார்கள். முதலாவதாக மான்செஸ்டரிலிருந்து சக்தி திருமதி சரண்யா அவர்களை பேச அன்போடு அழைக்கிறோம். ஓம் சக்தி. சரண்யா சக்தி, நீங்க பேசுங்கம்மா.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். இப்படிதான் ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து அம்மாவை வந்து மெதுவா கும்பிட ஆரம்பிச்சுப்போம். அதுவுமே வந்து எங்க வாழ்க்கையில வந்து எப்படி அம்மாவை ஃபர்ஸ்ட் கும்பிட ஆரம்பிச்சோம் அப்படின்னா, 2000 ஆண்டு என் சித்தப்பா பையனுக்கு வந்து கார் ஆக்சிடென்ட்ல, பைக் ஆக்சிடென்ட்ல வந்து தலையில வந்து ரத்தம் உறைஞ்சிருச்சு. அப்ப வந்து பொழைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து கோயம்புத்தூர்ல எங்க சக்தி கிட்டத்தட்ட 45-60 நாள் ஐசியூலயே இருந்தாங்க. அப்போ அங்க ஹாஸ்பிட்டல்லையே வந்து மன்றம் இருந்ததுங்க சக்தி. அதுல வந்து அணையா விளக்கு போட்டு அதுலதான் அவன் ஃபர்ஸ்ட் பொழைச்சாரு தம்பி, அப்படிதான் பொழைச்சாங்க. அது மூலியமா தான் வந்து அம்மாவை தெரிய வரும் எங்களுக்கு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மா வந்து தம்பி தங்கச்சி எல்லாத்தையும் கூட்டிட்டு சித்தியோட வந்து எல்லாம் மருவத்தூர்ல வந்து மாலை செலுத்திட்டு வந்தாங்க. அப்ப வந்து நான் 6th standard படிச்சுட்டு இருந்தேன். அப்ப வந்து என்னைய அம்மா கூட்டிட்டு வரல, பட் அம்மா வந்து வந்துட்டு வந்தாங்க. அதான் அம்மாவும் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மருவத்தூர் வந்ததுங்க சக்தி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் மருவத்தூர் ஃபர்ஸ்ட் போகல, பட் இருந்தாலும் வந்து அப்ப வந்து திருப்பூர்ல வந்து திருப்பூர் சுற்றுப்பயணம் அம்மா வந்தாங்க 2000 ஆண்டு. அப்ப வந்து அம்மாவை பாக்குறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அம்மாவை பார்த்தேன். மன்றத்துக்கு திருப்பூர் ஷரீஃப் காலனி மன்றத்துக்கு வந்திருந்தாங்க. அப்ப நான் அம்மாவை கிட்டவே பார்க்க முடிஞ்சதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்ப வந்து அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நான் படிக்கிறது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தேன்னா, ஜஸ்ட் 20th rank, 30th rank அப்படிதாங்க சக்தி எடுப்பேன். ஒன்றும் பெரிய படிப்புல எல்லாம் புலி கிடையாது. பட் ஸ்டில் வந்து 20th rank, 30th rank அந்த மாதிரி தான் எடுப்பேன். ஆவரேஜான ஸ்டூடெண்ட் தான். அம்மாவை கும்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் படிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா மூலமந்திரம் சொல்லிட்டு படிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து வார வாரம் மன்றத்துக்கு கண்டினியூஸா போறது, அப்புறம் கிளாஸ்லயும் வந்து ஒரு சில கிளாஸஸ்ல வந்து அட்டன் பண்ணும்போது மூலமந்திரம் சொல்றது, இப்படிதான் ஃபர்ஸ்ட் என்னோட ஜேர்னி வந்து அம்மா கூட இதுலதான் ஆரம்பிச்சது, படிப்புலதான் ஆரம்பிச்சது. அப்ப வந்து நல்ல முன்னேற்றம் சக்தி. 8th இருந்து தான் மாலை போட்டு அம்மாக்கு செலுத்த ஆரம்பிச்சேன். நல்ல முன்னேற்றம். இல்ல என்ன படிச்சாலும் வந்து மூலமந்திரம் சொல்லி படிக்கிறது, சக்தி ஒளி படிக்கிறது. சக்தி ஒளி படிச்சு படிச்சுதான் தெரியல, அதனாலயா என்னன்னு தெரியல, ஒரு தமிழ்ல ஒரு 45 40 மார்க் எடுத்துட்டு இருந்தேன் நானும் ஒரு 80 90 அந்த மாதிரிலாம் எடுக்க ஆரம்பிச்சேன் நானு. எப்ப படிச்சாலும் மூலமந்திர சொல்லிதாங்க சக்தி படிப்பேன். அதனால வந்து பார்த்தோம்னா ஆவரேஜா இருந்த ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து எப்படின்னா 10th ரேங்க்குள்ள வந்து எடுக்க ஆரம்பிச்சேன். 5th rank அந்த மாதிரி எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சேன். அதுதான் பெரிய முன்னேற்றம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டடீஸ்ல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 12th எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப நர்வஸா தான் இருந்தது. இப்பவுமே நான் அழுகாம தான் பேசணும்னு ஃபர்ஸ்ட் அம்மா வேண்டி இருந்தேன். எமோஷனல் ஆகாம தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரிதான் நான் அம்மாட்ட நினைச்சிட்டு வந்தேன் நானு. 12th அப்படிதான் வந்து ரொம்ப நர்வஸா இருக்கும் படிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னா, ஏன்னா எல்லாமே கசின்ஸ் எல்லாருமே வந்து நிறைய டியூஷனு திருச்செங்கோடுல ஜாயின் பண்ணி படிக்கிறது அந்த மாதிரிதான் இருந்தாங்க. ஆனா நான் எங்கேயுமே போகல, வீட்டுல இருந்தே தான் படிச்சேன். ஆனா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மன்றத்துக்கு போறது, அதுக்கப்புறம் திருப்பூர் சக்தி படத்துல வாய்ப்பு கிடைக்கும் போது பணி செய்யறது, படிச்சுட்டே இது எல்லாமே பண்ணுவேன் நானு. முடியாது ஒரு சில டைம் வந்து எக்ஸாம்லாம் வருது, அந்த டைம்ல வந்து படிக்க முடியல அப்படின்னா மன்றத்து சாவி வந்து அம்மா, எங்க அம்மா கிட்ட ஒரு சாவி இருக்கும், அங்க உள்ள போய் மன்றத்துல போய் சாப்பாடுலாம் எடுத்துட்டு போயிட்டு அங்கேயே ஹோல் டே உட்காந்து படிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு வருவோம். அந்த மாதிரிலாம் பண்ணிருக்கோம் நானு. அப்புறம் வந்து புக்லயே வந்து சக்தி ஒளி வச்சுதாங்க சக்தி படிப்பேன் நானு. அப்புறம் மார்க் வந்த பிறகு உண்மையாலுமே என்னாலேயே நம்ப முடியல, 1107 வாங்கினாங்க சக்தி. 1200க்கு 1107 வாங்கினேன் நானு. ஸ்கூல்ல வந்து அரௌண்ட் 4th 5th வந்துருந்தாங்க சக்தி அந்த டைம். அதுக்கப்புறம் காலேஜ் இது வந்து மிகப்பெரிய இதுதான். அப்ப வந்து மன்றத்துல எங்கூட ஒருத்தர் எங்க அத்தை பொண்ணு சொன்னாங்க, எப்படி 1100க்கு மேல நீ எடுத்துரு அப்படின்னு. அது பார்த்தா அதே மாதிரிதான் நடந்தது. அதான் சக்தி, யாரோ ஒருத்தர் மூலியமா அம்மா வந்து நம்ம கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, அதுதான் நடக்க போகுது. ஆனா அதுக்கு நம்ம பொறுத்திருந்து காத்திருந்திருந்தா நம்ம வெயிட் பண்ணி தான் அது எல்லாமே நம்மளுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் உண்மை. அதுதான் நடந்தது என் வாழ்க்கையில. 1107 எடுத்தேன், நல்ல மார்க் எடுத்தேன். அப்புறம் கவுன்சிலிங்லயே எப்படின்னா கசின் எல்லாருமே வந்து பணம் கட்டிட்டாங்க மெரிட்ல, ஐ மீன் மெரிட் இல்லாம உள்ள போய் ஜாயின் பண்றதுக்கு. ஆனா நாங்க பொறுத்திருந்து கவுன்சிலிங் வழியாவே நல்ல காலேஜ்லயே எனக்கு அட்மிஷன் கிடைச்சது. பண்ணாரியம்மன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி சத்தியமங்கலம்ல படிச்சேங்க சக்தி. பிஇ படிச்சேன் நான்.
அங்க படிக்கும்போதும் அப்படிதான் அம்மாவோட கேலண்டர் படம், குரு அம்மா படமும் கருவரி அம்மா படம் வச்சு தினமும் தீபம் போட்டு தான் காலேஜுக்கே போவோம் சக்தி. அங்கேயுமே எப்படின்னா காலேஜ்லயுமே வந்து டாப்பரா தான் இருந்தேன். ஃபர்ஸ்ட் செகண்ட் தான் சக்தி வருவேன். அப்போ அங்க தீபம் போடும்போது மட்டும் ரூம்ல எப்படின்னா ரூம்மேட்ஸ் 4 பேர் இருப்பாங்க. மாத்தி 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 உடம்பு சரியாம போயிடும் எங்களுக்கு. ஆனா எனக்கு மட்டும் காய்ச்சலே வராது. அது எப்படின்னு எனக்கு தான் தெரியும், அம்மா வேண்டங்காட்டி அப்படின்னு. அப்புறம் வந்து 4 பேருமே வந்து தொடர்ச்சியா டைஃபாய்டு இல்லைன்னா வேற ஏதாவது ஃபீவரு அப்படி இப்படின்ட்டு போயிருவாங்க. கண்டிப்பா 10 days leave, 15 days leave, 20 days leave அப்படிங்கிற மாதிரி போயிருவாங்க. ஆனா எனக்கு வந்து காய்ச்சலே வந்தது இல்லைங்க சக்தி. இருந்தாலும் நான் உள்ளேயே தான் இருக்கேன், ரூம்குள்ளேயே தான் இருக்கேன். பட் ஸ்டில் வந்து எனக்கு காய்ச்சல் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நல்லபடியா அம்மா புண்ணியத்துலதான் நான் படிச்சு வந்தேங்க. அப்புறம் வந்து பார்த்தோம்னா காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு காலேஜ்லயே ஆன் சைட்லயே, ஐ மீன் ஆன் கேம்பஸ்லயே பிளேஸ் ஆயிட்டேங்க. நான் பிளேஸ் ஆயிட்டு காக்னிசன்ட்ல கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்பவுமே என்ன சொல்றது, உள்ள போனனுடையுமே வந்து நல்ல டீம் செட் ஆச்சுங்க சக்தி. நல்ல டீம் செட் ஆச்சு. அதுக்கப்புறம் உள்ளேயுமே வந்து டீம்லயுமே வந்து நம்பர் 1 தான் அம்மா என்னை வச்சிருந்தாங்க. எல்லாமே வந்து ஆக்சுவலி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சன் பண்ற வேலையெல்லாம் வந்து என்னை நம்பி, நான் ஃப்ரெஷரா தான் உள்ள போயிருந்தேன், என்னை நம்பி கொடுத்தாங்க. அது உண்மையானுமே அம்மாவோட இதுதான், பிளெஸிங் தான். டீம்லயே நம்பர் 1 நான் தான் இருந்தேங்க சக்தி. நான் ஈவன் தோ ஃப்ரெஷரா இருந்தாலுமே நம்பர் 1 இருந்த டீம்ல. அது எல்லாமே வந்து அம்மா கொடுத்த இதுதாங்க சக்தி, வரம் தான். அப்புறம் வீட்டுல வந்து அம்மா கும்பிடுவாங்க. அப்பா அண்ணாலாம் வந்து அம்மாவை பெருசா நம்ப மாட்டாங்க, பெருசா கும்பிடவும் மாட்டாங்க. அப்ப வந்து அம்மாவோட பர்த்டேக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் அங்க வேலையில இருக்கும்போது அப்ப வந்து சண்டே தான் வந்தது அம்மா பர்த்டே. 3 days நடக்கும் இல்லைங்க சக்தி அம்மா ஃபங்க்ஷனு. ஸோ அதனால எனக்கு வந்து சாட்டர்டே சண்டே ஃப்ரைடேவே போயிட்டோம்னா சாட்டர்டே சண்டே மருவத்தூர்ல இருக்கலான்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் வீட்டுல விட மாட்டாங்க. அப்ப நான் வந்து என்ன சொன்னேன்னா, ப்ராஜெக்ட் ரிலேட்டடா ஒர்க் இருக்கு, அதனால வந்து என்னால வந்து அந்த வாரம் ஊருக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தனியா நான் கோயம்புத்தூர்ல இருந்து பஸ்ல வந்தேங்க சக்தி சென்னைக்கு. அப்ப அந்த பஸ்ல பார்த்தோம் அப்படின்னா அதான் ஃபர்ஸ்ட் டைம் டிராவல் நான் தனியா வர்றது. திருப்பூர் டு கோயம்புத்தூர்ல போயிருக்கோம். ஆனா கோயம்புத்தூர்ல இருந்து டைரக்டா சென்னை வந்து அப்ப வந்து பார்த்தோம்னா பஸ்ல யாருமே இல்லைங்க சக்தி. ஐ மீன் லேடிஸ் யாருமே இல்லை, எல்லாருமே ஜென்ஸு. நான் ஒருத்தி மட்டும்தாங்க சக்தி இருந்தேன். ஒரே ஒரு பொண்ணு வந்தாங்க, பட் அவங்களும் வந்து சேலத்திலேயே இறங்கிட்டாங்க. பஸ் ஃபுல்லா ஜென்ஸுங்க சக்தி, நான் ஒருத்தி மட்டும்தாங்க சக்தி பொண்ணு. இருந்தாலும் வந்து அம்மா மூலம் திரும்ப சொல்லிட்டு அம்மா நம்மளுக்கு துணை இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா வந்துட்டேங்க. எந்த இதுவும் நம்ம மனசார வேண்டி நம்ம பயணத்துலயும் சரி, நம்ம தனியாதான் வரோம் அப்படின்னாலும் லேடி தானே சக்தி நானு. இருந்தாலும் பயத்திலேயே தான் வந்தேன். பட் இருந்தாலும் அம்மா துணை இருக்கிறாங்க, பயப்படக்கூடாது அப்படின்னு மனசு தேத்திட்டு தான் வந்தேன். நல்லபடியா நான் மருவத்தூர் வந்துட்டேன். வந்து 2 நாள் ஃபுல்லா எல்லா இதுலயும் கலந்துட்டேங்க சக்தி. பாத பூஜையும் பண்ணேன் அம்மாக்கு. ஃப்ரெண்டு கூட இருந்த ஃப்ரெண்டு சொன்னாங்க, அம்மா உன்னை நல்லா பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அதுவும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தான் எனக்கு. அம்மா வந்து பார்த்து கலந்துகிட்டது, பிறந்தநாள் விழால கலந்துகிட்டது ரொம்ப சந்தோஷம் சக்தி. அது பெரிய வாய்ப்பு எனக்கு. வந்து அம்மாவும் நல்லா பார்த்தாங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு கல்யாணம்னு வரும்போது நிறைய பரிகாரம், ஜாதகம் இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கும்பகோணம் அது இதுன்னு பரிகாரம் நிறைய பண்ணோம் சக்தி. அப்போ அது நம்ம பண்ண தப்பு தான், போய் அம்மாட்ட ஃபர்ஸ்ட் பாத பூஜை பண்ணி கேட்டிருக்கணும், அது பண்ணல. பரிகாரம் அது இதுன்னு எல்லாமே பண்ணிட்டு இருந்து லேட் ஆயிட்டே இருந்ததுங்க சக்தி. அப்புறம் ஒரு நாள் வந்து அம்மா ஆடிப்புற விழாக்கு அம்மா திருப்பூர்ல இருந்து கிளம்புனாங்க. அம்மாவை கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்து சக்தி ஒளி சும்மா எதர்ச்சியா எடுத்து பார்த்தேன் நானு. அப்ப வந்து என்னடா லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கவலையா இருந்ததுங்க. அப்ப வந்து கண்ணுல தண்ணியோட சக்தி ஒளி சும்மா எடுத்து பார்த்தம்போது இந்த மாதிரி ஒருத்தர் வந்து கல்யாணம் லேட் ஆகுதுன்னு அம்மாட்ட போய் பாத பூஜை கேட்டதுக்கு அம்மா வந்து நீ 5 அமாவாசை வா வந்து பொங்கல் வச்சு பாத பூஜை பண்ணு அப்படின்னு அம்மா சொன்னதா எழுதியிருந்தாங்க. அது வந்து நான் எப்படி எடுத்துட்டேன்னா, இது வந்து அம்மா வந்து நமக்கு சக்தி ஒளி மூலியமா நமக்கு சொல்றது, இதை நம்ம எப்படியாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல விடமாட்டாங்க, அப்பா விடமாட்டாங்க. பட் இருந்தாலும் மன்றத்து சக்திகளோட அம்மா வர முடியாது, மன்றத்து சக்திகளோட நான் வந்து அமாவாசைக்கு வந்தேங்க சக்தி. எல்லா அமாவாசைக்கு வந்து பொங்கலும் வச்சுட்டு பாத பூஜையும் பண்ணாங்க சக்தி அம்மாக்கு. 3வது அமாவாசை அப்ப வந்து ஒரு ஜாதகம் ஒண்ணு வந்துருச்சு. அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகுற மாதிரி இருந்தது. பட் 4வது அமாவாசை வந்து நான் வந்து பத்திரிக்கை வச்சு கும்பிட்டேங்க சக்தி அம்மா கிட்ட. அதுதான் இதுங்க. அதுவுமே வந்து 4வது அமாவாசைக்கு வந்து இவரும் வந்து என் ஹஸ்பண்டும் வந்து சென்னையில தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவரும் வந்தாரு 4வது அமாவாசைக்கு மருவத்தூர் வந்தாருங்க சக்தி. அப்புறம் இன்ஃபேக்ட் நாங்க 2 பேரும் மீட் பண்ணிக்கிட்டே ஃபர்ஸ்ட் முதல் பார்த்த பிறகு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணிக்கிட்டே வந்து மருவத்தூர்ல தான் சக்தி நாங்க பார்த்ததேங்க. அது வந்து அம்மா கொடுத்ததாங்க. அப்புறம் 5வது அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமே வந்து 15 நாள்ல வந்து கல்யாணமே ஆயிருச்சுங்க சக்தி. இதுதான் பெரிய விஷயங்க. நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, நம்மளுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சக்தி ஒளி எடுத்து பார்த்தாவே நம்மளுக்கு அதுக்கான சொல்யூஷன் நம்மளுக்கு அதுலயே இருக்கும் சக்தி. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அம்மா கூட இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை நம்மளுக்கு என்னைக்குமே இருக்கணும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்தது கல்யாணம் அப்படின்னு முடிஞ்ச பிறகு எல்லாத்தோட எதிர்பார்ப்பு வந்து குழந்தை அப்படிங்கிற மாதிரி தானே சக்தி இருக்கும். அதே மாதிரிதான் என் வாழ்க்கையில இருந்தது. 1 இயர் ஆயிடுச்சு, லேட் ஆச்சு லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஊர்ல எல்லாம் ரொம்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப வந்து ஃபர்ஸ்ட் தலை பொங்கல் வந்து நான் ஊருக்கு போகலைங்க சக்தி, நான் உன்னை போகக்கூடாது, நம்ம உன்னை கன்சீவ் ஆனா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு நாங்க ஊருக்கு போகலைங்க சக்தி. நாங்க அங்க மருவத்தூர்லயே, ஐ மீன் சென்னையிலேயே தான் இருந்தோம். அங்க சென்னையிலேயே இருந்துட்டு பக்கத்துலயே மன்றம் எனக்கு வாய்ப்பும் கிடைச்சது. மன்றத்துல பணி செய்யறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சதுங்க சக்தி. எனக்கு திருப்பூர்ல இருந்து நான் சென்னை வந்தாலுமே வீட்டுக்கு பக்கத்துலயே மன்றம் இருந்ததுங்க சக்தி. அதுதான் இன்னொரு பெரிய அற்புதங்க. அப்புறம் அங்க வந்து மாலை போட்டுட்டு நாங்க 2 பேரும் போய் மாலை செலுத்தணும் சக்தி. அம்மாட்ட நல்லா வேண்டிட்டு வந்தேன் நானு. அப்புறம் வந்து முறைப்படி பொங்கல் வச்சு நம்ம எப்படி எப்படி எல்லாம் படைச்சு சாப்பிடணுமோ எல்லாமே பண்ணேங்க சக்தி. அடுத்த நாளே எல்லாமே பண்ணேன் நானு. அப்புறம் நெக்ஸ்ட் மந்தே நான் கன்சீவ் ஆயிட்டேன், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கன்சீவ் ஆயிட்டேன் நானு. அம்மா அருளால அதுவும் வந்து டக்குன்னே இதாயிருச்சுங்க. ஆனா மனசார வேணும்னா கண்டிப்பா அம்மா குடுக்குற டைம்ல கண்டிப்பா கொடுப்பாங்க. அதுல வந்து என்னோட லைஃப்லயும் வந்து நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது, அதுதான் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேங்க. அதே மாதிரி அப்புறம் டெலிவரி வந்து எப்படின்னா நவம்பர் மந்த் தான் ஆச்சுங்க சக்தி. அப்ப வந்து நான் ரொம்ப அழுதேன். இவ்வளோ எக்ஸசைஸ் யோகா அது இதுன்னு பண்ணி நம்மளுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு, சி செக்ஷன் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டேங்க நானு. பட் இருந்தாலும் வந்து எனக்கு அந்த மண்டைக்கு உரையவே இல்லை எனக்கு. அம்மா வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு மண்டைக்கு இதே ஆகல. பெண் குழந்தை கொடுத்துருக்குது, இதுவே உனக்கு பெரிய வரம் தான், நீ ஏன் வந்து சி செக்ஷனா தான் ஆயிடுச்சு அப்படிங்கன்னு வருத்தப்படுற அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உரைச்சுது. ஆமா, 9ஆம் நாள் வந்து வியாழக்கிழமை வந்து ரொம்ப ஸ்பெஷலு நம்ம அம்மாவை பொறுத்த வரைக்கும். குரு நாள் அன்னைக்கு வந்து குழந்தை பிறந்திருக்குது, இதுக்கப்புறம் நம்ம ஏன் வருத்தப்படணும் அப்படிங்கிறது அதோட சரிங்க சக்தி. அதுக்கப்புறம் இந்த அழுகிறது, இந்த சி செக்ஷன்னால அழுகிறது இதெல்லாம் விட்டுட்டேன் நானு. இதுதான். அப்புறம் குழந்தையுமே பாத்தீங்கன்னா தூங்கும் போதும் கூட கையில வந்து சின்முத்திரை வச்சிருப்பா. அது நல்லா தெரியுங்க டிஃபரன்ஸ். ரெண்டு கையிலுமே வந்து முக்காவாசி நேரம் வந்து கையில சின்முத்திரையோட தான் இருப்பாங்க சக்தி. அந்த மாதிரிதான் இருந்ததுங்க. அப்புறம் ஒரு 6 மாசமா இருக்கும் போதுங்க சக்தி கொஞ்சம் வந்து டிசென்ட்ரி ஆச்சு தொடர்ச்சியா. ஒரு 20 நாளைக்கு மேலேயே டிசென்ட்ரி ஆச்சு, ரொம்ப மெலிஞ்சிட்டா. இருந்தாலும் அம்மாவை வந்து கண்டினியூஸா வேண்டி வேண்டி அதுலயும் வந்து அவ ரெக்கவர் ஆயிட்டாங்க சக்தி. அப்புறம் பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் என் பொண்ணுக்கு நாங்க மாலை போட்டிருக்கிறோங்க. அது எல்லாமே அம்மா கொடுத்த குழந்தை தான். அதனால வந்து வாழ்க்கை ஃபுல்லா கண்டிப்பா மாலை போடுவாங்க சக்தி. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, இங்க வேற ஏதாவது யூஎஸ் யூகே அந்த மாதிரி ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தா வரணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க சக்தி. அப்புறம் இப்போ வந்து கரெக்டா அதுவுமே பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து கொரோனா டைம்ல அம்மா எங்களை சேஃபா அங்கேயே வச்சிருந்து அதுக்கப்புறம் தான் நாங்க இங்க யூகே வந்தோம். கொரோனா முடிஞ்சுதான் நாங்க யூகேவே வந்தோங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய இன்சிடென்ட் எது அப்படின்னா, கொரோனா டைம்ல ஏப்ரல் மந்த் 2000 நினைக்கிறேங்க சக்தி. அப்ப வந்து மருவத்தூர்ல வந்து நாங்க வந்து வேள்விக்கு பணம் கட்டியிருந்தோங்க சக்தி. ஆனா அந்த டைம் வந்து கொரோனா டைம் அப்படிங்கிறங்காட்டி இவரு ஹஸ்பண்ட் வந்து விடமாட்டேன்ட்டாரு, உன்னை அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்ட்டாரு. ஆனா எனக்கு மனசுல வந்து ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது, கண்டிப்பா மருவத்தூர் போகணும் அப்படின்னு தான் இருந்தது. ஆனா இவர் கம்பல்சரி விடவே மாட்டேன்ட்டாரு சக்தி. ஆனா அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, கரெக்டா ஏப்ரல்ல தான் சித்ரா பௌர்ணமி முடியுது. மே எண்டுல வந்து எனக்கு கொரோனா வந்துருச்சுங்க சக்தி. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் என் மூலியமா வந்து அவருக்கும் வந்து கொஞ்சம் கொரோனா வந்துருச்சுங்க சக்தி. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அவருக்கு ரொம்பவுமே இம்பாக்ட் ஆயிடுச்சு.
இருந்தது.
ஆனா அதை விட குறைஞ்சிருந்தா ரொம்ப கிரிட்டிக்கல் தான். ஆனா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பெட்டா எதுவுமே கிடையாது திருப்பூர்லைங்க, அந்த மாதிரிதான் இருந்ததுங்க. அப்போ அந்த டைம்ல பார்த்தோம்னா நைட்டு வந்து நான் இது கருவறை அம்மா படம் இது நம்ம குரு அம்மா படம் வச்சு நான் அவ்வளோ வேண்டேங்க சக்தி. ரொம்ப அழுதேன், நைட்டு ஃபுல்லா அழுதேன். ஏன்னா அவருக்கு இரும்பலும் நிக்க மாட்டேங்குது, ஆக்சிஜன் லெவலும் பாத்தீங்கன்னா 84 அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க சக்தி. அப்புறம் ரொம்ப அழுதேன் நானு. ஆனா பாத்தீங்கன்னா அம்மா இதுதான் மிராக்கல் அப்படிங்கறத, காலையில ஒரு ட்ரீட்மெண்ட்டா எதுவுமே கிடையாது. வீட்டுல ஜஸ்ட் தம்பி கொடுத்த ஒரு 5 or 6 tablets மட்டும் தாங்க சக்தி எடுத்தோம். கிரிட்டிக்கல் லெவல் தான் 84 அப்படிங்கிறது கிரிட்டிக்கல் லெவல் தான். ஆனா காலையில பாத்தீங்கன்னா நைட் அவ்வளோ அழுதங்க சக்தி நானு. ஆனா காலையில பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் லெவல் வந்து 94 வந்துச்சு, which is normal. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் கூடவோ குறைவோ எதுவுமே இல்லைங்க சக்தி, 94லயே மெயின்டைன் ஆச்சு. இதுதான் அம்மாவோட பெரிய இதுங்க சக்தி, நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேங்க. அப்புறம் இது மருத்துவ காணிக்கெல்லாம் கட்டுறதுதான் அம்மாட்ட வேண்டியிருந்தேங்க சக்தி. எல்லாமே நான் கரெக்டா பண்ணிட்டேங்க. அப்புறம் இதுதான் மிகப்பெரிய இதுங்க சக்தி. நைட்டு வந்து நான் எங்கேயுமே ஹாஸ்பிட்டல்லாம் எங்கேயுமே போக கிடையாது. அம்மாவை நம்பி மட்டும்தான் நான் கும்பிட்டேன். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி காலையில பாத்தீங்கன்னா நார்மல் ஆயிடுச்சுங்க சக்தி. அப்புறம் ஒரு 1 or 2 weeks rest எடுத்தோம், அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுச்சுங்க. இதுதான் அம்மா பெரிய மிகப்பெரிய இதுங்க. அதுக்கப்புறம் ஐயோ மான்செஸ்டர் வரும்போது ஃப்ளைட்ல வரும்போது நான் நினைச்சு அழுதுட்டே வந்தேன். ஆக்சுவலி அப்ப வந்து மாலை போடுற டைமு, அதனால நினைச்சு அழுதுட்டே வந்தேங்க சக்தி. நீ மாலையெல்லாம் போட முடியாதே அப்படின்னு. பட் அம்மாவோட அருளால ஆன்லைன்ல மாலை போட முடிஞ்சதுங்க. என் பொண்ணுமே எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுவா. ஏன்னா ஒரு சில நாள் ஒர்க் முடிச்சுட்டு நான் வந்து தூங்கிட்டாங்க கூட ஃப்ரைடே, அவ வந்து சனிக்கிழமை காலையில அம்மா கூட கருவர் பணிக்கு போயிருவாங்க சக்தி. சின்ன குழந்தை தான், 4 வயசு தான். பட் இருந்தாலும் 3 மணிக்கு வந்து கருவர் பணிக்கு போயிருவாங்க சக்தி அம்மா கூட. அப்புறம் அதான் அங்க வந்து கூட்டிருக்கிறீங்க சனிக்கிழமை கருவர் பணிக்கிற எல்லாமே சொல்லுவாங்க, உன்னை கொஞ்ச நாள் வந்து நீங்க இங்க யூகே போகாம இங்கே இருந்திருந்தா 5 வயசுல இவ வந்து அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சக்தி. அந்த அளவுக்கு வந்து அவளுக்கு வந்து ஈடுபாடு அம்மா கிட்டேங்க. ஆனா காலையில 3 மணிக்குங்க சக்தி, 4 வயசு தான் குழந்தைக்கு, போவா அம்மா கூட போய் நம்ம தூங்க வைக்கலாம் அப்படின்லாம் கிடையாதுங்க. அவ பாட்டுக்கு அவ வேலையை அவ பண்ணிட்டே இருப்பாங்க. அங்க கூட்டுறது கழுவுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் அவ பண்ணிட்டு இருப்பாங்க சக்தி. இதுதான் அம்மாவோட அருளால பிறந்த குழந்தைக்கு அம்மா கொடுத்த பிளெஸ்ஸிங் நான் நினைப்பேங்க.
அப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் சக்தி வீடு கிடைச்சது எல்லாமே அம்மாவோட அருளாலதான். அப்ப இங்க இருக்கிறவங்க கூட நிறைய பேர் இந்த நாங்க இருக்கிற இப்ப கரண்டா இருக்கிற வீட்டுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கிடைக்கல. அவங்களே கேட்பாங்க, உங்களுக்கு எப்படி அந்த வீடு கிடைச்சதுன்றது தெரியல, நிறைய பேர் வந்து பார்த்தாங்க, பட் உங்களை மட்டும் ஏன் ஓனர் சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு தான் தெரியும் அது அம்மானாலதான் கிடைச்சது அப்படின்ட்டுங்க சக்தி. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், யாருமே நம்ம சக்திங்க யாருமே இல்லையே, யாராவது இருந்தாங்க கூட நம்ம கூட சேர்ந்து வழிபாடு பண்ணலாமே அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைப்பாங்க சக்திங்க மான்செஸ்டர்ல. பட் இருந்தாலும் ஈஸ்ட் ஹாம் மன்றத்துல வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்ல டியூஸ்டே டியூஸ்டே அங்க வழிபாடு நடக்கும்போது நான் இங்க லைவா போட்டுட்டு நான் இங்க வீட்டுல பண்ணிப்பாங்க சக்தி. அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஸ்கூலுமே பார்த்தோம்னா பாப்பாக்கு கொஞ்ச நாள் ஸ்கூல் கிடைக்காம இருந்ததுங்க சக்தி இங்க. பட் இருந்தாலும் வந்து அம்மாவோட அருளால சீக்கிரமா கிடைச்சிருச்சுங்க சக்தி ஸ்கூலுமே. அப்புறம் இங்கிருந்து ஏதாவது சித்ரா பௌர்ணமி விழா இல்லைன்னா மாலை போடுறதுக்கு எல்லாமே ஈஸ்டாம் போயிருவாங்க சக்தி. ஈஸ்டாம் போயிட்டு அப்புறம் அங்க எல்லாரும் கேட்பாங்க, நீங்க எப்படி பாப்பா வந்து முதல்ல இருந்தே வந்து அம்மா கோயிலுக்கு எல்லாம் போவாளா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா துரு துருன்னு எல்லாம் போய் போய் ஒவ்வொருத்தர்கிட்டே போய் இதை பண்ணவா இதை பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு பண்ணுவா. அதுதாங்க சக்தி. இதெல்லாமே ரீசெண்டா நடந்தது. அதுக்கப்புறம் போன ஜூலைல வந்து நான் வந்து இந்தியா வந்திருந்தேங்க சக்தி. அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்திருந்தேன். அப்ப வந்து எப்படின்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி வந்து அம்மாக்கு வந்து அபிஷேகத்துக்கு நான் பணம் கட்டியிருந்தேன். ஏன் அப்படின்னா சரி அம்மாக்கு அது அருள்வாக்கு கிடைக்கட்டும், நம்ம தான் இங்க இருக்கிறோம், அம்மா கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவோ ஒரு 3 months before நான் இங்க இருந்துட்டு அபிஷேகத்துக்கு புக் பண்ணியிருந்தேங்க சக்தி. ஆனா முன்னாடி வந்து நிறைய டைம் நான் அபிஷேகத்துக்கு புக் பண்ணியிருக்கேன். பட் அருள்வாக்கு கிடைக்கலைங்க சக்தி. பாத பூஜை மட்டும் தான் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் நான் எப்படி நினைப்பேன்னா மனசுல, வாழ்க்கையில எப்படியாவது ஒரு டைமாவது நம்மளுக்கு வந்து அருள்வாக்கு கிடைக்கணும், அங்க புற்று மண்டபத்துக்கிட்ட நம்ம வந்து அம்மாட்ட நம்மளுக்கு அருள்வாக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் மனசுல நினைச்சிருப்பேங்க சக்தி. அது இந்தியா வர பிளானே கிடையாது எங்களுக்கு. ஏன்னா 6 மாசத்துக்கு முன்னாடிதான் நாங்க இங்க வந்தோம், யூகே வந்தோம். இருந்தாலும் வந்து ஜூலைல வந்து எங்க அம்மாக்கு தான் நான் கட்டியிருந்தேன். நான் போய் கிடைச்சா அம்மா இதுதானே, இல்லைன்னா பரவாயில்ல வேப்பில வந்து இப்ப கிடைக்கிறதே மிகப்பெரிய விஷயம் இல்ல, அதுவாது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல கட்டியிருந்தேங்க சக்தி. நான் இங்கிருந்து ஜூலைல போயிங்க ஆகஸ்ட்ல நான் வந்து மருவத்தூருக்கு வரதா இருந்தது. அதுவுமே பாத்தீங்கன்னா நான் ட்ரெயின்ல தாங்க சக்தி வந்தோம். கூட சக்தி பீடத்துல இருக்கிற சக்திங்கெல்லாம் கூட வந்தாங்க. அப்ப நான் பாப்பாவை வந்து சரி வேண்டாம் ரொம்ப குளிரா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வீட்லயே விட்டுட்டு வந்துட்டேங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்ததுக்கு பிறகு கூட இருந்த சக்திக்கு வந்து எதுக்கு பாப்பா விட்டுட்டு வந்த நீ, ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியுங்களா அவ எப்படி இன்வால்வ்டா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து கேட்டாங்க ஏன் விட்டுட்டு வந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை மறுபடியும் கூட்டிட்டு வந்து அந்த அன்னைக்குன்னு பார்த்து எதிர்பாராத விதமா எனக்கு வந்து அருள்வாக்கு கிடைச்சிருச்சுங்க சக்தி. இதுதான் மிகப்பெரிய விஷயங்க.
ஏன்னா நான் வாழ்க்கையில சின்ன ஆசை, நான் ஆசைப்படுறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. அதையும் வந்து அம்மா நிறைவேத்திங்க. செப்டம்பர்ல நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி அம்மா பார்த்துட்டு அம்மா நல்லா பேசுனாங்க. பார்த்துட்டு தாங்க சக்தி வந்தோம். அப்புறம் அக்டோபர்ல நம்ம யாருமே எதிர்பாராத விதமா அம்மா வந்து ஓங்காரத்துல கலந்துட்டாங்க. மிகப்பெரிய ரொம்ப கஷ்டமான விஷயம், அதை ஏத்துக்கவே முடியல யாருனாலையுமே, எப்பவுமே ஏத்துக்க முடியாது. அம்மா இல்லை அப்படிங்கறது வந்து ரொம்ப கஷ்டம் சக்தி. பட் இருந்தாலும் வந்து நம்ம அன்றாட வழிபாடு பண்றது இதெல்லாமே நம்ம ரெகுலரா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுல நினைச்சிருக்கேன் சக்தி. இதெல்லாம் தாங்க சக்தி. அம்மா இன்னும் சொன்னா சொல்லிட்டே போகலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் அதுவுமே எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இங்க ஒரு இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணியிருந்தேங்க சக்தி. இங்க ஐடில தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் இந்தியால. அப்புறம் இன்டர்வியூ இங்க அட்டன் பண்ணியிருந்தேன். அதையும் அம்மா தள்ளி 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 3 மாசம் வந்து ஆக்சுவலி நான் அப்பவே வந்து கிடைக்க வேண்டிய ஜாப், ஆனா தள்ளிட்டே போச்சு. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு நன்மைக்காக அப்படின்னு தான் நினைச்சேன் நானு. நான் இந்தியா வந்து அம்மா கிட்ட அருள்வாக்கு நான் வாங்கி அம்மா பேசி, ஒரு சின்ன ஆசை தான் எனக்கு மனசுல இருந்த சின்ன ஆசை, அதையும் அம்மா நிறைவேத்திங்க. அதுக்கப்புறம் நான் இங்க செப்டம்பர்ல வந்து இங்க உடனடியா ஜாயின் பண்ணிட்டேங்க சக்தி. அதுவுமே பாத்தீங்கன்னா 10 இயர்ஸ் ஐடில தான் இருந்தேன் நானு. அப்ப வந்து சீனியர் அசோசியேட் அந்த லெவல்ல தான் இருந்தேன் நானு. ஆனா இங்க வந்து ஒரு பெரிய கம்பெனில சீனியர் மேனேஜர் பொசிஷன், அது கண்டிப்பா என்னோட டேலண்ட்னாலதான் நடந்தது அப்படின்னு ஒரு 0.1% கூட நான் சொல்ல மாட்டேன் நானு. பூரணமா அம்மாவோட அருளால மட்டும்தான் அந்த ஜாபே கிடைச்சதுங்க சக்தி. அப்புறம் ஹஸ்பண்டே ஆச்சரியப்பட்டாரு, எப்படி உனக்கு கிடைச்சது, பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதுல எப்படின்னா திருப்பூர் இது ஷெரீப் காலனி மன்ற தலைவர் எங்க ஐயா ஞானவேல் ஐயா வந்து ஒரு டைம் மன்றத்துல சொன்னாரு, நல்லா வேலைக்கு போ, அம்மா வேண்டி நீ நல்லா பண்ணு, மாப்பிள்ளைய விட நீ ஒரு நல்ல சம்பளம் வாங்கணும் அப்படின்னாரு. அது எப்பவோ ஒரு நாள் ஐயா சொன்னதை நான் மனசுல நினைச்சிட்டு இருந்தேன், இந்த வாழ்க்கையில எப்பவாவது ஒரு நாள் கண்டிப்பா நடக்கும்னு நினைச்சேங்க சக்தி. அதே மாதிரிதான் அட்லீஸ்ட் வந்து இவரை விட ஒரு 100 பவுண்ட்ஸ் வந்து அதிகமா வர்ற மாதிரிதான் எனக்கு சேலரிஸ் போட்டிருந்தாங்க சக்தி. அதெல்லாமே வந்து மிகப்பெரிய எப்பவோ ஒரு மூலையில ஐயா வந்து ஒரு வாட்டி வந்து மன்றத்துல சொன்னாரு நினைச்சேன், அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரிதாங்க சக்தி நடந்தது. இந்த மாதிரிதான் ஒவ்வொன்றும் வந்து அம்மா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம அம்மாவை நம்பி இருந்தோம்னா அம்மா பிளெஸிங்ல அது கண்டிப்பா நடக்குங்க. அதுல எந்த இதுவுமே கிடையாதுங்க சக்தி. ஓம் சக்திங்க சக்தி.
ஓம் சக்தி சரண்யா சக்தி. ரொம்ப ரொம்ப சிறப்பா மெய்சில் இருக்கிற விதத்துல உங்களுடைய அனுபவங்களை சொன்னீங்க. நீங்க சொல்ல சொல்ல அப்படியே நமக்கும் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கேன், நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கேன்னு ஒரு பல வருஷம் பின்னாடி, உங்களுக்கு பின்னாடி ஒரு சில வருஷங்கள் பின்னாடி எனக்கும் இதே மாதிரி தான் அப்படின்னு நினைக்க தோணுச்சு. பல விஷயங்கள் நீங்க சொன்ன பல விஷயங்கள் எனக்கும் உங்களுக்கும் ஒத்து போச்சு. நீங்க சொன்னீங்க இல்லையா 1107 மார்க்கு, அந்த 1107ன்றதை கூட்டி பாருங்க, 9ன்ற எண்ணிக்கை வரும். அப்படிதான் அம்மா படிக்கிற நம்ம எல்லாருக்கும், எனக்கு அப்படிதான் என்னோட மார்க் எல்லாம் 90, 81, 72 இப்படிதான் இருக்கும்.
கரெக்ட்.
இப்ப வரைக்கும் கோடி பண்ற எண்ணிக்கை பாத்தீங்கன்னா கடைசியா பாத்தீங்கன்னா 9 முடியும்.
ஆமா.
அது எப்படி என்ன அம்மா கொடுக்குறாங்க, அம்மாவால நிகழ்த்தப்பட்ட promotion date, appointment date, promotion date எல்லாமே பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு உகந்த அந்த 9ன்ற எண்ணிக்கை இருக்கும்.
ஆமாங்க. இப்போ நான் கம்பெனில
அதுபடிதான் இப்ப நீங்க சொன்னது இருக்கு.
ஆமாங்க சக்தி.
அதே மாதிரி உங்க பையன் அவங்க குழந்தை பிறந்த ரொம்ப நாள்.
இப்ப நான் கம்பெனில ஜாயின் பண்ண டேட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சக்தி செப்டம்பர் 18ங்க சக்தி, 9ங்க.
ஆமா, நம்மளுடைய அம்மா சொல்றாங்க இல்லையா, உன்னுடைய வாழ்க்கையை அசை போட்டு பாருன்னு. அந்த மாதிரி அசை போட்டு பார்த்தான்னா அத்தனையும் அம்மாவால. நம்ம ஏதோ நம்ம நினைச்சு மூளைக்கு பொறி தட்டினது ஏதோ ஒரு விஷயம், ஆஹா இது அம்மாவால நடந்துச்சு, இது நடந்துச்சுன்னு எல்லாமே அம்மாவாலதான் அப்படிங்கிறது நமக்கு பக்குவம் வர வர, நமக்கு காலங்கள் கடக்க கடக்க நம்ம விளங்கிக்கிறது தான் இந்த வாழ்க்கையோட அனுபவமா அம்மா கொடுத்துருக்குறாங்க.
கண்டிப்பாங்க.
ஆக அத்தனை பெண்கள், அதை உணர்ந்த பெண்கள் இங்க வந்து பேசிட்டு இருக்கோன்றதுதான் உண்மை.
கண்டிப்பாங்க சக்தி.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இன்னும் நீங்க வாழ்க்கையில பல பல உயரங்களுக்கு போகணும். இன்னும் நிறைய நீங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் அம்மாவுடைய, இப்ப மான்செஸ்டர்ல இருக்கீங்க, பக்கத்துல மன்றம் இல்லைன்னு சொன்னீங்க. மான்செஸ்டர் பகுதியே பெரிய செவ்வாடை கூட்டமா நீங்க உருவாக்கணும். அந்த அளவுக்கு வந்து இப்ப திருப்பூர்ல எப்படி சக்தி பீடத்துக்கு போனீங்களோ, ஷெரீப் காலனி மன்றத்துக்கு போனீங்களோ, சென்னையில போனீங்களோ, அது மாதிரி தூரத்துல இருக்க ஈஸ்டா மன்றத்துக்கு போறீங்க. இருந்தாலும் அந்த பகுதியில நீங்க வந்து அம்மாவுடைய இயக்கத்தை, அம்மாவுடைய பெருமையை எடுத்து சொல்லி இன்னும் நிறைய பேரை நீங்க கொண்டு வர வேண்டிய பங்கு உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு, அந்த சின்ன பொண்ணை ஒரு நாள் நீங்க எங்களுக்கு கொண்டு வாங்க, அந்த தொண்டரை பார்க்கணும்.
கண்டிப்பாங்க சக்தி.
அவங்க இந்த சின்முத்திரை பிடிச்சிருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி அம்மா என்னுடைய குழந்தைக்கும், அவனும் ஒரு 3 மாசம் வரைக்கும் பிறந்த வரைக்கும் கை மூடி இருக்க மாட்டான், சின்முத்திரை விட வச்சிருப்பான். அந்த மாதிரிதான் இப்ப நிறைய பேர் அம்மா இயக்கத்துல இருந்து அம்மாவால வளர்ந்த பிள்ளைகளுக்கு இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் இப்படிதான் இருக்காங்கன்றதுக்கான உதாரணமா இப்ப நீங்களும் வந்து சொல்லியிருக்கீங்க. வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாங்க சக்தி.
இந்த கொரோனா பீரியட்ல நடந்த வந்து ஒரே நாள்ல ஓவர் நைட்ல எங்கேயுமே போகாம, எந்த டாக்டரும் பார்க்காம, எந்த மெடிகேஷன் எடுக்காம, only by prayer, only surrender to அம்மா வந்து நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க, உங்க ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த கிரிட்டிக்கல் லெவல்ல இருந்து 84ல இருந்து 94க்கு வரதெல்லாம் வந்து மிகப்பெரிய அற்புதம்.
ரொம்ப நன்றி சக்தி.
ரொம்ப நன்றி சக்தி. ஓம் சக்தி.
ரொம்ப நன்றி.
அடுத்தது ஓம்
Thank you சக்தி. இந்த வாய்ப்பு கொடுத்த அம்மாக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சக்தி.
அம்மாக்கு நன்றி சொல்லுவோம். ஓம் சக்தி.
Thank you.
அடுத்து சக்தி. அடுத்ததா திருநள்ளாறை சேர்ந்த சக்தி திருமதி பூங்குடி விஜயகுமார் சக்தி அவங்க பேச வராங்க. ஓம் சக்தி. நீங்க.
அம்மாவால் உயர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்புல அம்மா எதுக்கு இன்னைக்கு வந்து அதை கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. உயர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளீட்டட் ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்கு இது. இந்த ஸ்டேட்மெண்ட்ல இந்த நேரத்துல அம்மாவோட இந்த இணைய வழியா இந்த ஆன்லைன் மீட்டிங்ல இதை வந்து அம்மா எனக்கு பெருசா கொடுத்தது. சின்ன விஷயம் கிடையாது, இது பெருசா எனக்கு கொடுத்தது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அம்மா வந்து என்ன செதுக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அடிச்சு உடைச்சி செதுக்குற மாதிரி அம்மா வந்து இந்த இடத்துல இந்த ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு இந்த இணைய வழி ஆன்லைன்ல இந்த மீட்டிங் ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. எதுக்கு அம்மா வந்து இன்னைக்கு வந்து பர்டிகுலரா கூப்பிட்டு இந்த மீட்டிங்ல வந்து நீங்க கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து இன்னைக்கு ஒரு அழைப்பு விடுத்து அந்த அழைப்புல அழகா வந்து நான் இந்த இடத்துல வந்து இன்னைக்கு சொல்லணும்.